சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இந்த ரமலானின் பத்தொன்பதாவது தரவையை நாம் நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இரண்டாவது பத்தை ஏறத்தாழ நிறைவு செய்வதற்கான நாட்களில் நாம் இருக்கிறோம். நாளையோடு இரண்டாவது பத்து நிறைவு பெறுகிறது. அன்பிற்கினியவர்களே, இந்த பிந்திய பத்து நம்ம ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தினோம். இத்தக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஜும்மா உரை அதுதான் நம்ம நிகழ்த்தப்பட்டது. இன்னொரு மிக மிக முக்கியமான இந்த பிந்திய பத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இஅ்திகாஃப் இருக்கிறது. குறிப்பாக ஆண்கள் வந்து பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்கிறதும், பெண்கள் தங்களுடைய இல்லங்களிலேயே இஅ்திகாஃப் அந்த நிய்யத்தில் ஒரு நாளோ அல்லது எத்தனை நாள் நம்ம நினைக்கிறோமோ அத்தனை நாளைக்கு இஅ்திகாஃப் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறது சுன்னத்தே முஅக்கதா அப்படிங்கிறதும், அது ஆண்களை பொறுத்த மட்டிலே பள்ளியிலே ஒவ்வொரு மஹல்லாவிலேயும் ஒரு பள்ளி இருக்குன்னு சொன்னால் அந்த மஹல்லாவிலே அந்த பள்ளியிலே இஅ்திகாஃப் இருப்பது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. கிஃபாயான்னு சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும். ஜனாசா தொழுகை தொழு வைக்கும்போது ஒரு சில ஊர்களில் சொல்லுவாங்க, இங்கே சொல்கிறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியலை. அஸ்ஸலாத்துல் ஜனாசா ஃபர்லு கிஃபாயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்லு கிஃபாயானா என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்களேன். இந்த பக்கம் என்ன சொல்கிறீங்களா? கிஃபாயா அப்படின்னா சரி, நானே சொல்லிடுறேன் இன்ஷா அல்லாஹ். ஃபர்லு கிஃபாயா அப்படின்னு சொன்னால் யாராவது ஒரு சிலர் நிறைவேற்றினால் எல்லோருடைய கடமையும் நீங்கிடும், எல்லோருடைய கடமையும் நீங்கிடும். ஃபர்லு ஐன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் அந்த கடமையை நிறைவேற்றணும். ரெண்டு ரெண்டு விதமான ஃபர்லுகள் இருக்குது. ஒன்று ஃபர்லு ஐனு, இன்னொன்று ஃபர்லு கிஃபாயா. ஃபர்லு ஐனுன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருமே நிறைவேற்றணும். உதாரணத்துக்கு இப்போ அஞ்சு வக்து தொழுகை, அஞ்சு வக்து தொழுகை எல்லாருமே தொழுதாகணும். ஒருத்தர் தொழுதா இன்னொருத்தர் இன்னொருத்தருடைய கடமையை நீங்கிச்சுன்னு சொல்ல முடியாது.
ஆனால் அதே சமயத்தில் ஜனாசா தொழுகை அப்படின்னு சொன்னால் ஊரில் சில பேர் வந்து தொழுதாங்கன்னு சொன்னால் அந்த ஊருடைய ஒட்டுமொத்த மக்கள் மீதும் அந்த கடமை நீங்கிடுச்சு. எல்லாருமே எல்லாருடைய கடமை நீங்கிடுச்சு. யாருமே செய்யலைன்னா எல்லாருமே குற்றவாளி, யாருமே செய்யலைன்னா எல்லாருமே குற்றவாளி. அதே போல் இங்கே சுன்னத்தே அக்கதா, கட்டாய சுன்னத்து, அதாவது ரொம்ப பலமான சுன்னத்துன்னு அர்த்தம். மு அக்கதான்னு சொன்னால் பலமான கட்டாயமான சுன்னத்து அப்படின்னு அர்த்தம். பள்ளியில் இஅ்திகாஃப் இருக்கிறது அப்படிங்கிறது ரமலானுடைய பிந்திய பத்தில் இஅ்திகாஃப் இருக்கிறது அப்படிங்கிறது மஹல்லாக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பல மஹல்லாக்களில் யாருமே இருக்கலன்னு சொன்னால் யாராவது வயசானவங்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்கள ஏற்பாடு பண்ணி வாங்க, நீங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்கிறீங்க, நீங்கள் வேலை வெட்டிக்கெல்லாம் போகிறதில்ல, ஒரு பத்து நாளைக்கு பள்ளி வாசலில் நீங்கள் இஅ்திகாஃப் இருங்க அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அந்த பத்து நாளுடைய எல்லா தேவைகளையும் நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்லி அவங்க சொன்னேன். அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒருத்தரை தங்க வைப்பாங்க. ஏன் காரணம் என்னன்னு சொன்னால் சுன்னத்தே மு அக்கதா, இது வந்து கட்டாய சுன்னத்து அப்படிங்கிற அடிப்படையில் அது மாதிரியான அந்த விஷயத்தை செய்வாங்க. அது பெரும்பாலும் என்னுடைய நினைவு தெரிஞ்சு ரொம்ப நீண்ட நாட்களாக நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் வந்து என்ன செய்ய என்ன என்னன்னு சொன்னால் அந்த யூடியூப் ஆய்வாளர்கள்லாம் அதிகமாக ஆகி போனதுனால அது விடுபட்டு போயிருக்கு, விடுபட்டு போச்சு அப்படிங்கிறது நாம் பல இடங்களில் விடுபட்டு போயிருக்கு அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக சொல்லிக்கிறோம். வாங்க செய்திகள் செய்திக்கு வருவோம். இப்போது இஅ்திகாஃப் அப்படின்னா என்ன? இஅ்திகாஃப் அப்படின்னா என்ன? அதனுடைய பொருள், நேரடி பொருள் என்னன்னு சொன்னால் தங்குதல். இஅ்திகாஃப்னு சொன்னால் தங்குதல், சிறை வைத்தல், ரெண்டு இப்படி பொருள் சொல்லலாம். இன்னொன்று என்னன்னு சொன்னால் ஒன்றை பற்றி கொண்டு அதை விடாப்பிடியாக அதிலே மனதை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது. ஒன்றை பிடிச்சிக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அதை விட்டு நவர்றதில்லை, அது மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறதுன்னு சொன்னால் இதுக்கும் வந்து இஅ்திகாஃப் அப்படிங்கிற வார்த்தையை நேரடி பொருளில் பயன்படுத்தப்படும். ஆனால் இங்கே இஅ்திகாஃப் நம்ம சொல்ல வர்ற இஅ்திகாஃப் என்னன்னு சொன்னால் பள்ளியில தங்குதல், அல்லாஹுடைய பள்ளியில தங்குவது. அந்த தங்குவதுக்கு தான் என்னன்னு சொன்னாக்க இஅ்திகாஃப் அப்படின்னு சொல்லப்படும் அப்படிங்கிறது நாம் பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அதே போல் பாருங்க, இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது சில விஷயங்களை நாம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் கடைபிடிக்க வேண்டும். இஸ்லாத்தில் இஅ்திகாஃப் அப்படின்னு சொன்னால் பள்ளிவாசல்ல ஒரு குறிப்பிட்ட முறையில் தங்குறது, சும்மா நம்ம சும்மா தங்கிட்டு எப்பயும் போல இருக்கிற மாதிரி இருக்கிறதல்ல, ஒரு குறிப்பிட்ட முறைகள் இருக்கிறதுக்கு. அந்த குறிப்பிட்ட முறையில் என்ன செய்யணும்னு சொன்னால் தங்கி இருக்க வேண்டும். அவசிய தேவைகள் ஏற்படுதுன்னு சொன்னால் பள்ளியை விட்டு வெளியே போகலாம். அவசிய தேவை, இப்போ உதாரணமாக நம்முடைய காலை கடன்கள் முடிக்க வேண்டியிருக்குன்னு சொன்னால் பள்ளியை விட்டு வெளியே போகணும், போய் தான் ஆகணும். இப்போ எனக்கு உணவு கொண்டு வர ஆள் இல்லை, நான் பள்ளியில் இருக்கேன், எனக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஆட்கள் யாரும் இல்லைன்னு சொன்னால் அந்த உணவை தேடுவதற்காக எடுப்பதற்காக நான் வெளியே போகலாம்.
அப்படி இது மாதிரியான சில அவசிய தேவைகள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை முன்னிட்டு வெளியே போகலாம். அது இல்லாத பட்ச அது இல்லாத பட்சத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் பள்ளியிலேயே என்ன செய்யணும்னு சொன்னால் தொடர்ந்து தங்கியிருக்க வேண்டும். அதே போல பள்ளியில் இருக்கிற பொழுது தொழுகை, பள்ளியில் இருக்க பொழுது தொழுகை, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, பிரார்த்தனை செய்வது, கல்வி கற்றுக் கொடுப்பது, கல்வி கற்றுக்கொள்வது. கல்வியை கற்றுக் கொடுக்கவும் செய்யலாம், கல்வியை நாம் கற்றுக்கவும் செய்யலாம். அதுவும் இஃதிகாஃப் இருக்கிற நேரத்தில் அது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடலாம் அப்படிங்கிறது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. பாருங்க, அப்போ பள்ளியில் இருக்கும் பொழுது தொழுகை, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, பிரார்த்தனை செய்வது, கல்வி கற்றுக் கொடுப்பது, கல்வியை கற்றுக்கொள்வது, கல்வி சம்பந்தமான விஷயங்களை என்ன செய்யலாம்னு சொன்னால் மார்க்க சம்பந்தமான விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்வது, இதெல்லாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் செய்யலாம் அப்படிங்கிறது. அதே போல சில நாள்கள் குடும்பத்தாரினுடைய மற்றும் உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தாருடைய குடும்ப குடும்பத்தாருடைய அந்த நெருக்கம், நண்பர்களுடைய நெருக்கம், உறவினர்களுடைய நெருக்கம், இந்த தொடர்புகளை எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் கைவிடணும். கைவிடணும்னு சொன்னால் அவங்கள அறவே துண்டிச்சிடணும்னு அப்படி அர்த்தம் இல்லை. எப்பவும் போல இருக்கிறது இல்லாமல் அவைகளை எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னால் விட்டுட்டு வந்து இங்கே வந்து இருக்கணும், பள்ளிவாசல்ல இருக்கணும். இதுக்கு பேர் இஃதிகாஃப். நம்ம சொன்ன ஆரம்பத்தில் சொன்னோம், இது வந்து சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயான்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதுக்கு என்ன விளக்கங்கிறது சொல்லிட்டோம். அடுத்து பாருங்க, இஃதிகாஃப் இருக்கிறதுனால என்ன சிறப்புகள், இஃதிகாஃப் இருக்கிறதுனால என்ன சிறப்புகள் ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களுக்கும் இருக்கிறது. என்ன என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுவ யஅகிஃபு துனூப. அது என்னன்னு சொன்னா, அப்படி இஃதிகாஃப் இருக்கிற பொழுது நம்முடைய முந்திய பாவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாவங்களை அது மன்னி அது இல்லாமல் ஆக்கி விடுகிறது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா போக்கி விடுகிறது, இல்லாமல் ஆக்கி விடுகிறது. நம்ம நிறைய பாவம் செய்கிறோம், சிறிய பாவம் பெரிய பாவம் சொல்லி நிறைய பாவங்கள் இருக்கு. நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி பள்ளி வாசல்ல பள்ளி வாசல்ல வந்து நம்ம கொஞ்சம் இஃதிகாஃப் இருக்கிற நேரத்தில் அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, வ யுஜ்ரா லஹு மினல் ஹஸனாத்தி கஆமிலில் ஹஸனாத்தி குல்லஹா. ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா நற்செயல் வெளியில் நிறைய நிறைய நற்செயல் செய்கிறாங்க, வெளியே உள்ளவங்க நிறைய நற்செயல் செய்கிறாங்க. ஆனால் பள்ளிவாசலில் இருக்கிறவர் அதெல்லாம் அதெல்லாம் செய்ய முடியலை, அவர் குறிப்பிட்ட பள்ளிக்குள்ள இருந்து குறிப்பிட்ட அமல் தான் செய்ய முடியுது அப்படின்னு நம்ம நினைப்போம். வெளியில எத்தனை நபர்கள் நிறைய நிறைய அமல்களை செய்கிறாங்களோ அந்த அமல்களுடைய அத்தனை ஹசனாத், அந்த கூலி பூரா இங்க பள்ளியில இருக்கிற இவருக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அது போல கொடுக்கப்படுகிறது என்று சொல்லிட்டு அந்த கூலி முழுமையாக அப்படியே அவருக்கும் கொடுக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. பாருங்க, ஒண்ணுமில்ல, பள்ளிவாசல்ல நம்ம அமைதியா மனசை கட்டுப்படுத்தி உட்கார்ந்துருக்கோம், அவ்வளவுதான். நமக்கு என்ன கிடைக்குதுங்க? இப்ப நம்ம ஊர்ல எத்தனை பேர் நன்மை செய்யறாங்களோ அந்த நன்மைகள் பூரா எனக்கும் கிடைக்கிறது. அவங்களுக்கு அது அவங்களுக்கு குறை இல்லை, அவங்களுக்கு குறை இல்லாம எனக்கும் அது கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்னு மாஜாவுல இந்த செய்தி பதிவாக இருக்கிறது அப்படிங்கிறது, பைஹக்கில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. சரி பாருங்க, அதே போல அதே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா சொல்றாங்க, வமன் இஅ்தகஃப யௌமன் இப்திகா வஜ்ஹில்லாஹி பைனஹு பைனன் நாரி. ஒருத்தர் இஅ்திகாஃப் இருக்கிறாப்ல அப்படின்னு சொன்னா அவருக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா, அதுவும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லாம பள்ளிவாசல்ல வந்து இஅ்திகாஃப் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கும் நரகத்திற்கும் இடையிலே மூன்று அகழிகளை, அதாவது மூன்று தடுப்புகளைன்னு வச்சுக்கோங்களேன், மூன்று தடுப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். நரகத்திற்கும் இவருக்கும் அல்லாஹ் மூன்று தடுப்புகளை அல்லது அகழி, அகழ் அகழ்னு சொன்னா நமக்கு விளங்கும், பெரிய பெரிய பள்ளங்கள், யாரும் தாண்ட முடியாத அளவுக்கான பள்ளம். வரலாற்றில் அகழ் யுத்தம் சொல்லி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹுடைய காலத்துல மதீனாவை சுற்றி என்ன பண்ணாங்க, ஒரு யுத்த யுத்தத்துக்கு வெளியே போகாம உள்ளே இருந்தே என்ன செய்யணும், யுத்தம் நடத்தணும், போர் நடத்தணும்னு சொல்லிட்டு அகழியை தோண்டி வைப்போம்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த ஒரு அகழியை தோண்டினாங்க. அந்த யுத்தத்துக்கு பேரு அகழ் யுத்தம்னு சொல்லிட்டு அதுக்கு ஆலோசனை சொன்னவங்க சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற சஹாபியும் அப்படிங்கிறதும் நம்ம வரலாறுல பார்க்கிற செய்தி. இப்போ நம்ம செய்தி அங்க இல்லை. இப்போ அந்த அது மாதிரியான அகழ் அல்லாஹ் ஏற்படுத்துறான். இவருக்கும் நரகத்திற்கும் மூன்று அகழ்களை ஏற்படுத்துறான், மூன்று அகழிகளை ஏற்படுத்துறான், மூன்று தடுப்புகளை ஏற்படுத்திடுறான் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. சலாச ஹனாதிக குல்ல ஹந்தகின் அபஅது மிம்மா பைனல் ஹாஃபி கைனி அப்படின்னு என்ன என்ன அர்த்தம்னு சொன்னா, ஒவ்வொரு அதாவது மூணு ஹந்தக் அப்படின்னு சொன்னாங்க, மூணு அகழி அப்படின்னு சொன்னா அந்த மூணு அகழிக்கு அந்த அளவு சொல்றாங்க பாருங்க. ஒவ்வொன்றினுடைய இடைவெளியும் எவ்வளவு அப்படின்னு சொன்னா வானத்திற்கும் பூமிக்குமான இடைவெளி எவ்வளவோ அவ்வளவு இடைவெளி அந்த அக அந்த அகழ் அந்த அகழ் வந்து அவ்வளவு பெரிய அகழ். அது மாதிரி மூணு அகல்களை நரகத்திற்கும் இவனு இவருக்குமாக இஅ்திகாஃப் இருப்பவருக்குமாக அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பைஹக்கில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது, தப்ரானில் இந்த செய்தி பதிவாக இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கிற செய்தி பாருங்க. அதே போல இஅ்திகாஃபுடைய சிறப்புகள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் குறிப்பிட்ட செய்திகளை மட்டும் நான் நேரத்தின் அருமையை கருதி கொஞ்சமா எடுத்து வந்திருக்கேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் இஅ்தகஃப அஷருன் ஃபி ரமலான, ரமலான்ல பத்து நாள், பிந்திய பத்து நாள் இஃதிகாஃப் இருக்கார். பொதுவா இஃதிகாஃப் இருக்கிறதுன்னு இருக்கு, எல்லா நாளுமே இஃதிகாஃப் இருக்கலாம். வருடம் முழு வருட வருடத்தில் எந்த நாள் வேண்டுமானாலும் இஃதிகாஃப் இருக்கலாம். ஆனா ரமலானிலே நான் மேல சொன்ன அந்த சிறப்புகள்லாம் எந்த நாள் இருந்தாலும் அந்த சிறப்பு இருக்கு. இப்ப ரமலான் பிந்திய பத்திலே ஒருத்தர் பத்து நாள் இஃதிகாஃப் இருக்கிறார், அல்லது பத்து நாள் இல்ல ஒரு நாள் கூட இருக்கிறார், அல்லது ரெண்டு நாள் இருக்கார், மூணு நாள் இருக்காரு. அப்படி ஏதாவது இந்த பிந்திய பத்துல ஒருவர் இஃதிகாஃப் இருக்கிறாருன்னு சொன்னா, குறிப்பா பத்து நாள் இருந்தா ஒருத்தர் அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லும்போது க ஹஜ்ஜ தைனி வ உம்ர தைனி, ரெண்டு ஹஜ் செஞ்ச நன்மையும் ரெண்டு உம்ரா செஞ்ச நன்மையும் அவருக்கு வழங்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போறதுக்கு எவ்வளவு காசு வேணும் சொல்லுங்களேன்? யாராவது தெரிஞ்சா செய்தி சொல்லுங்களேன். ஹஜ்ஜுக்கு போகணும் இன்னைக்கு எவ்வளவு காசு வேணும்? ஆ, முப்பதனாயிரம் ரூபாயா? சொல்லுங்க. எட்டு லட்சம் ரூபாய் தேவை இன்னைக்கு. இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்னா எவ்வளவு தேவை? எட்டு லட்சம் ரூபாய் வேணும். எட்டு லட்சம் ரூபாய் இருந்தா ஹஜ்ஜுக்கு நம்ம போயிட்டு வர முடியும். ஆனா இங்க பள்ளிவாசல் நம்ம இஃதிகாஃப் இருந்தா ரெண்டு ரெண்டு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை நமக்கு. எத்தனை நன்மை? ரெண்டு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை. உம்ராவுக்கு போகணும், எவ்வளவு வேணும்? வெளியே கூட போர்டு ஒன்று தொங்கிக்கிட்டு இருப்போம், அப்புறம் வரும் வரும்பு போனால் பார்ப்போம். சொல்லுங்களேன். ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபா குறைந்தபட்சம் ஒரு தொண்ணூறாயிரமா தேவை. குறைந்தபட்சம் தொண்ணூறாயிரமா தேவை. ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சம் ரூபா அவங்கள்ட்ட கொடுத்துடணும். ஒன்று இப்போ நம்மள ஒன்று அஞ்சு ஒன்று பத்துலாம் கேட்குறாங்க, அது அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அது இல்லாமல் நம்முடைய சில செலவுகள்லாம் இருக்கும். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் ஏறத்தாழ ஒரு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் செலவு. ரெண்டு உம்ரா செஞ்ச நன்மை பள்ளியில தங்கியிருந்தால், ரமலானில தங்கியிருந்தால் அவருக்கு வழங்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, இந்த செய்தி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. பைஹக்கில பதிவு செய்யப்பட்டிருக்கு, தபரானியில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, அதே போல அந்த இஅ்திகாஃபை பற்றிய சிறப்பு, இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னா, மன் இஅ்தகஃப ஈமானம் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. நம்ம ஏற்கனவே மேல சொன்ன மாதிரி ஒரு செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, திருமதியில பதிவாக இருக்கிற செய்தி. ஒருத்தர் இஅ்திகாஃப் இருக்கிறாரு ஈமானோடு இஹ்திசாபுன்னு சொன்னா நன்மையை எதிர்பார்த்து இஅ்திகாஃப் இருக்கிறாருன்னு சொன்னா அவருடைய எல்லா பாவங்களும் முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுறதில்லை, சிறுபாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படும் என்று சொல்லி இதற்கு விளக்கம் சொல்லுகிறது என்பதை நாம் பார்ப்போம். பாருங்க, அதே போல இன்னொரு விஷயம் இருக்கிறது, இன்னொரு செய்தி. ஒருத்தர் இஅ்திகாஃப் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் ஒரு நாள் அவர் இஃதிகாஃப் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கான நன்மை எந்த அளவுக்குன்னு சொன்னா ரெண்டு ஹஜ்ஜு, ரெண்டு உம்ரா, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது மாதிரியான எல்லா நன்மைகளும் கொடுக்கப்பட்டு வெளியிலே செய்த அந்த மற்ற அமல்கள் செய்த அந்த அவர்களுடைய கூலி எல்லாம் இவருக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு நாளிலே அவருக்கு அவ்வளவு நன்மைகள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஹதீதுகளில் பதிவாகியிருக்கிற செய்தி. சரி, ஒரு நாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது விளங்கிடும். ஒரு நாளுங்கிறது நம்ம சாதாரண வேற மாதிரி நம்ம கணக்கு பண்ணக்கூடாது. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அடுத்த நாள் பன்னெண்டு மணின்னு சொல்லி நம்ம கணக்கு பண்ணக்கூடாது. ஒரு நாள்னா அப்படித்தானே கணக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னா என்ன கணக்கு? பன்னெண்டு மணி. பன்னெண்டு மணி வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அடுத்த நாள் அடுத்த நாள் வந்துருச்சுன்னு அர்த்தம். மீண்டும் அடுத்த நாள் பதினொன்று பத்தொன்பது பதினொன்று ஐம்பத்தொம்போது முடிஞ்சுன்னு சொன்னா அன்றைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சு போச்சு, அடுத்த நாள் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நாம அந்த கணக்கை இங்கே பண்ணக்கூடாது. இஅ்திகாஃப் என்ன கணக்குன்னு சொன்னா அதுவும் ஹதீஸில் சொல்லப்படுகிறது, சூரியன் மறைவதற்கு முன்னால் பள்ளிக்குள்ள வந்துடணும். சூரியன் மறையறதுக்கு முன்னாடி சூரியன் மறையறதுக்கு முன்னாடி பள்ளிக்குள்ள வந்துடணும். நாம ஒரு நாள் கணக்கு, ஒரு நாள் மட்டும் இருந்து போகணும்னு சொன்னா சூரியன் எப்போ மறைந்ததோ அதற்கு பிறகு வெளியே போகணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? மகரிபுடைய வக்துக்கு முன்னால வந்து மகரிபுடைய வக்து வந்த உடனே தொழுதுட்டு வெளியே போகணும். இதுதான் ஒரு நாள். இந்த ஒரு நாள் இருந்தால் இவ்வளவு நன்மைகள்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லித்தரப்படுகிறது அப்படிங்கிறதும், பெண்கள் தங்களுடைய இல்லங்களில் இஅ்திகாஃப் என்ன செய்யணும்னு சொன்னா இருக்கலாம் என்பதும் நம்ம மார்க்கத்தில் பார்க்கிற செய்தி. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இஅ்திகாஃபை பற்றி ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒவ்வொரு ரமலானிலும் பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். பிந்திய பத்து என்ன செய்வாங்க? பள்ளியில தங்கியிருப்பாங்க. அவர்கள் இறந்த ஆண்டிலே, எப்ப எந்த ஆண்டுல மௌத்தா போறாங்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாங்களோ அந்த ஆண்டில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா பதினொன்னுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப அப்ப எவ்வளவு நாள்? பதினொன்னுல இருந்து முப்பது. அப்ப மொத்தம் எத்தனை நாள் சொல்லுங்களேன்? ஆ? இருபது நாள். இருபது நாள் எத்தனை நாள்? இருபது நாள் அந்த வருடத்தில் மட்டும், மரணம் அடைகிற அந்த வருடத்துல இருபது நாட்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இஅ்திகாஃப் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த வருஷம் அந்த நம்பர் எல்லாம் கூட இருக்கு. நான் நேரத்தின் கருதுகிறத நம்பர்லாம் நான் சொல்லலை, அந்த இலக்கம்லாம் நான் சொல்லலை. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிற இன்னொரு செய்தி என்ன என்ன சொல்றாங்க பாருங்க, இறுதி பத்து துவங்கி விட்டால், பிந்திய பத்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா வணக்க வழிபாடுகளிலே என்ன செய்ய என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை உயிர் ஊட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இரவு நேரத்தில், குறிப்பா இரவு நேரத்துல அதை செய்வாங்கன்னு சொன்னா அதை ஹயாத்தாக்குவாங்க, நிறைய வணக்கம் செய்வாங்க, நிறைய என்ன செய்வாங்க, வணக்கம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த செய்த அந்த விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, தன்னுடைய மனைவி மனைவியர்களையும் எந்த இல்லத்துல தங்குறாங்களோ அந்த மனைவியரையும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அன்னைக்கு என்ன செய்வாங்க, இஃதிகாஃப் இருக்கிற நேரத்துல அவங்களையும் எழுப்பி விடுவாங்க. எந்திரிங்க எந்திரிங்க, நீங்களும் என்ன செய்யுங்க, தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க, திக்ர் செய்யுங்க, அவங்களையும் எழுப்பி விடுவாங்க, மனைவியரையும் எழுப்பி விடுவார்கள்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல அந்த ஹதீஸுடைய இறுதியில சொல்லப்படுகிறது, தன்னுடைய கீழ் ஆடையை இறுக்கமாக கட்டிக்கொள்ளுவார்கள். தன்னுடைய கீழ் ஆடையை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அதுக்கு பலவிதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஒரு கருத்து என்னன்னு சொன்னா மனைவியரோடு எந்த உறவையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள், மனைவியரோடு எந்த உறவையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறதும், அல்லது வணக்கத்து வணக்கம் அவர்களுக்கு நோக்கம், தன்னுடைய உடை அந்த அளவுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய உடல்ல இருக்கணும், நோக்கம்னா சிந்தனை பூரா அப்படி இருக்கணுங்கிற மாதிரி ரெண்டு கருத்தையும் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த செய்தி புகாரிலே, முஸ்லீம்ல, திருமதியில, இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு தவறான விளக்கம் கொடுக்கப்படுகிறது இப்பொழுது. ஒரு தவறான இந்த இஅ்திகாஃபுடைய விஷயத்திலையும் ஒரு தவறான விளக்கம் ஒன்று கொடுக்கப்படுகிறது. ஒரு வசனத்திற்கு தவறான விளக்கம் கொடுக்கப்படுது. எந்த வசனம் அப்படின்னு சொன்னா, வலா துபாஷிரூஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மஸ்ஜிதி தில்க ஹுதூதுல்லாஹி ஃபலா தக்ரபூஹா. ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம். நான் இப்போ ஓதுற இந்த வசனம் வந்து சூரத்துல் பக்ராவில் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தை வச்சு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இப்போ இந்த யூடியூப் ஆய்வாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க, இஅ்திகாஃப் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்றான், வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன், நீங்க இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது மனைவியரோடு சேராதீர்கள் சொல்லிட்டு அதுக்கு பொருள். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிவாசல்ல வச்சு சேராதீங்க, அல்லாஹ் ஃபில் மஸ்ஜிதுன்னு சொல்லியிருக்கான், பள்ளிவாசல்ல வச்சு சேராதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான், அதனால வீட்டுக்கு போய் நீங்க சேரலாம், வீட்டுக்கு போய் என்ன செய்யலாம், உறவு வைத்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒரு தவறான விளக்கம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது. பள்ளியில எவனா வச்சுக்குவானா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களே, பள்ளியில யாராவது வச்சுக்குவாங்களா? அப்படி நடக்குமா? அப்படி பள்ளியில யாராவது கணவன் மனைவி உறவு வச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? இருக்காது. இதை கூட விளங்காம வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்து இஅ்திகாஃபுடைய நன்மை எல்லாம் குட்டிச்சவராக்கக்கூடிய இந்த யூடியூப் ஆய்வாளர்கள் அதை நம்ம உட்கார்ந்து ரொம்ப அழகா கேட்டுவிட்டு அப்படியா ரொம்ப வசதியா போச்சு, கிளம்பிடலாம் கிளம்பிடுறாங்க. அல்லாஹ் கிருபை செய்யணும். வாங்க, இதுக்கு மேலே நிறைய விளக்க வேண்டாம். இன்னும் நிறைய விஷயம் இஅ்திகாஃபை பற்றிய நிறைய செய்திகள் இருக்கிறது. இவ்வளோ நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அந்த வாக்கியங்களை தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.